துபாயில அதிக சம்பளத்தோட பார்ட் டைம் வேலையா? இந்த விளம்பரத்தை பார்த்தா எல்லாரும் உஷாரா இருந்துக்கோங்க. துபாயில் வசிக்கும் பலர் தங்களுடைய வருமானத்தை அதிகரிக்க பார்ட் டைம் ஜாபை தீவிரமா தேடுறாங்க. அதனாலேயே மோசடி வலையில போய் சிக்கிறாங்க. இந்த மோசடி திட்டங்களை மக்களை சிக்க வைப்பதற்காக மோசடி செய்பவர்கள் அதிக சம்பளம் தரதான் நிறைய போலி விளம்பரங்களை வெளியிடுறாங்களாம். மோசடி செய்பவர்கள் இந்த ஆடெல்லாம் பயன்படுத்தி பாதிக்கப்பட்டவர்களை சட்டவிரோத நடவடிக்கையில ஈடுபடுத்துறாங்களாம். அதாவது பெரும்பாலும் தனிநபர்களை தங்கள் பெயர்கள்ல வங்கி கணக்குகளை திறக்க, தெரியாத மூலங்கள்ல இருந்து நிதியை மாற்ற அல்லது பரந்த மோசடி திட்டங்களுடன் தொடர்புடைய பணிகள்ல ஈடுபட மோசடி செய்பவர்கள் வலியுறுத்துறதா காவல்துறை சொல்றாங்க. பாதிக்கப்பட்டவர்களின் தனிப்பட்ட விவரங்கள் குற்றவியல் நோக்கங்களுக்காக தவறாக பயன்படுத்தப்பட்டால் அவர்கள் சட்டப்பூர்வமாக பொறுப்பேற்கப்படலாமா. ஆன்டி ஃப்ராட் சென்டர் ஆன்லைன் வேலைகளுக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு முன்னாடி முதலாளிகளை பத்தி எல்லாம் விசாரிக்குமாறு பொதுமக்களை அறிவுறுத்துறாங்க. அது மட்டும் இல்லாம தனிநபர்கள் தனிப்பட்ட அல்லது வங்கி விவரங்களை யார்கிட்டயுமே ஷேர் பண்ண கூடாதாம். ஏன்னா இது பண பரிமாற்றங்கள் அல்லது அக்கவுண்ட் மோசடியில தவறாக பயன்படுத்துவதற்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது மாதிரியான சந்தேகப்படக்கூடிய ஆடெல்லாம் பார்த்தா துபாய் காவல்துறையின் இ கிரைம் சைட் மூலமாவோ அல்லது நைன் ஜீரோ ஒன் அப்படிங்கிற எண்ணிற்கு தொடர்பு கொண்டோ நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணலாம்.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.